எங்களுடைய கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே ஒரு சந்தோஷமான நிகழ்வு, அதை தான் வந்து தெரிவிக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். மிக கண்ணுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு அருமையான நிகழ்வு. அதே மாதிரி யூடியூபர்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு அரிய காட்சி, அரிய இது, அதை வந்து நீங்கள் பார்க்குறதுக்கு எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி ராமநாதபுரம் புதுக்காடு, கிளிநொச்சி ராமநாதபுரம் புதுக்காடுன்னு சொல்லக்கூடிய இடத்துல ஐயனார் கோயில் ஒன்று இருக்குது. அந்த ஐயனார் கோயில் வந்து முதல் எப்படி இருந்தது பாருங்கள், இப்படி இருந்த கோயில் இப்போ புனரமைக்கப்பட்டு அந்த வருடாந்த மகா உற்சவம், வருடாந்த மகா உற்சவம்னு சொல்லக்கூடிய அந்த உற்சவம் வந்து நடைபெறுது. அந்த கோயில் வந்து இப்போ பிரம்மாண்டமாக கட்டி எழுப்பப்பட்டு அந்த 17ஆம் தேதி வார சனிக்கிழமை, 17ஆம் தேதி 8ஆம் மாதம் 17ஆம் தேதி வார சனிக்கிழமை மிக பிரம்மாண்டமாக எங்களுடைய ராமநாதபுரம் புதுக்காடு வட்டக்கச்சி பகுதியில் அமைஞ்சிருக்கிற ராமநாதபுரம் புதுக்காடு என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல அமைந்திருக்கிற ஐயனார் கோயிலில் காலையில் இருந்து இந்த நிகழ்வுகள் வந்து ஏற்பாடு செய்து நடைபெற இருக்குது. அனைத்து உறவுகளும் இதில் கலந்து கொண்டு சிறப்பிக்கலாம். மிகவும் அழகான ஒரு காட்சியை வந்து பார்க்கலாம். உங்களுடைய குழந்தைகள் பிள்ளைகள் எல்லாரையும் கூட்டிக் கொண்டே காட்டுங்க. என்னென்னு சொன்னால் இது வரைக்குமே இந்த மாதிரியான நிகழ்வு இங்கே நடந்ததாக வந்து எனக்கு தெரியாது. கட்டாயம் இந்த நிகழ்வை வந்து எல்லாருமே கலந்து சிறப்பிக்கணும். காண தவறாதீங்க. சனிக்கிழமை, வார சனிக்கிழமை எங்களுடைய புதுக்காடு ராமநாதபுரத்தில் அமைந்திருக்கிற ஐயனார் கோயிலில் யானை பவனி, அதாவது என்னென்ன கலாச்சார நிகழ்வுகள், மயிலாட்டம், குதிரையாட்டம், யானை பவனி, பரதநாட்டியம், நாதஸ்வரம், இசை செட், மேள வாத்தியங்கள், மிருதங்கம் வாத்தியங்கள் போன்ற மகா உற்சவ திருவிழாவை சிறப்பிப்பதற்கானது. இந்த நிகழ்வை சிறப்பிக்கிறதுக்காக பெரிய ஒரு தேர் பாதையெல்லாம் எடுத்து இது வரைக்கும் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த பதிவை வந்து இந்த யூடியூப் சேனல்லையும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். 17ஆம் தேதி அனைத்து உறவுகளும் வந்து கலந்து கொண்டு உங்களோட பிள்ளைகளுக்கு வந்து ஒரு புதுசாக ஒரு நிகழ்வை காட்டணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா அந்த கோயிலுக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னால் இந்த நிகழ்வை கண்கொள்ளா காட்சியை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கு ஒரு முன் அறிவித்தலை தான் இதில் வந்து தந்திருக்கிறேன். மறக்காமல் வாங்க 17ஆம் தேதி.